பா ரஞ்சித் அவர்கள் தயாரித்து இயக்குனர் mari selvaraj அவர்களுடைய இயக்கத்தில் bison திரைப்படம் வெளியாகியிருக்கு. எல்லார் மத்தியிலையுமே நல்ல வரவேற்பு பெற்றுட்டு வருது. விமர்சன ரீதியாக பல பேர் இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுட்டு வர்றாங்க. எல்லாத்துக்கும் மேலே சூப்பர் ஸ்டாரும் bison திரைப்படத்தை பார்த்துட்டு மனசார தன்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை இயக்குனர் mari selvaraj அவர்களுக்கும் தயாரிப்பாளர் பா ரஞ்சித் அவர்களுக்கும் வந்து தெரிவிச்சிருந்திருக்காரு. அதை ட்விட்டரில் வந்து mari selvaraj அவர்கள் ரொம்ப பெருமையோட ஷேர் பண்ணி சூப்பர் ஸ்டாருக்கு நன்றி, இது வரைக்கும் நான் பண்ண எல்லா படத்தையும் ரஜினி சார் வந்து பாராட்டியிருக்காரு, அதே மாதிரி bison திரைப்படத்தையும் பார்த்துட்டு பாராட்டியிருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு mari selvaraj அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் ஒரு பெருமிதமான ஒரு விஷயம் என்னென்னா, mari selvaraj அவர்கள் இப்போது செய்தியாளர்கள் சந்திச்சிருக்காரு. அப்போது ரஜினி சாரை வச்சு நீங்கள் படம் பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது mari selvaraj அவர்கள், யாருக்கு அந்த ஆசை இல்லாமல் இருக்கும், எனக்கும் அந்த ஆசை நல்லாவே இருக்குது, அவரோட நான் நிறையா வந்து உரையாடி இருக்கேன், நிறைய கான்வர்சேஷன் வந்து அவரோட போயிருக்கு இது வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் என்னுடைய படைப்பை நம்பி, நான் கதை சொல்கிற விதத்தை நம்பி, நான் வேலை பார்க்குற விதத்தை நம்பி அவர் வந்து வந்தாருன்னா கண்டிப்பாக நான் வந்து அவரை வச்சு படம் பண்ணுவேன் அப்படின்னு mari selvaraj அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. நிச்சயமாக rajinikanth mari selvaraj அப்படிங்கிற கூட்டணி அமையுது அப்படின்னா ஒரு புதுமையான ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பை நம்ம பார்க்கலாம். அதுமாரி rajinikanth அவர்களையும் ஒரு முற்றிலும் வித்தியாசமான ஒரு பரிமாணத்தில் நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த ஒரு ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஏன்னா இப்போ வரைக்கும் பா ரஞ்சித் அவர்களை rajinikanth அவர்கள் ஒவ்வொரு பேட்டிலையும் சரி, எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ எல்லா இடத்துலையுமே சொல்லிட்டு வர்றாரு அவருடைய பேரில். அதாவது அவருடைய பேரை கபாலியில் அவர் காமிச்ச விதமாக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாரை காலால் காமிச்ச விதமாக இருக்கட்டும், இதெல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சு மற்ற rajinikanth அவர்களுடைய படங்களோடு ஒப்பிடுகிற போது. அந்த வகையில் mari selvaraj அவர்கள் இயக்கினா அதுவுமே நிச்சயமாக ஒரு புதுமையாக வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதனால் இந்த ஒரு கூட்டணி அமைஞ்சால் நம்மளும் வரவேற்கிறதுக்கும் தயாராக தான் இருக்கும். ஒரு கமர்ஷியலாக மாஸ் rajinikanth அவர்களை எவ்வளவோ படங்கள் நம்ம பார்த்தாலும் அப்பப்போ இது மாதிரி ஒரு கிளாஸாக சூப்பர் ஸ்டாரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து கிடைக்கும். மேலும் இப்போது ஜெயிலர் டூ சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை பார்க்குறதுக்கும் நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போட ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நடுவில் இப்போ mari selvaraj அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டாரை வச்சு அடுத்தடுத்த படங்களை இயக்க போகிற இயக்குநர்களுடைய பட்டியலில் சுந்தர்சி அவர்களுடைய பேரும் வந்து இணைஞ்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. நிச்சயமாக அது நடந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் சுந்தர்சி அவர்கள் இப்போ வரைக்குமே இந்த தலைமுறை வரைக்குமே அவர் எல்லாராலையும் விரும்பப்படுற ஒரு இயக்குனராக வந்து இருக்கார். அவருடைய படம் மதகஜராஜா படம்லாம் கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் ஆனாலுமே எல்லாருடைய மனதையும் வந்து கவர்ந்தது. அதனால் ஒரு கலகலப்பான ஒரு படமாக சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுத்தடுத்து என்னென்ன படங்கள் வந்து கமிட் ஆகிறார் rajinikanth அவர்கள்ங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். பார்த்து அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். மேலும் நீங்கள் mari selvaraj அவர்களுடைய இந்த பேட்டி குறித்தும் சூப்பர் ஸ்டார் mari selvaraj இந்த கூட்டணி அமைஞ்சா எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் குறித்தும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.